வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். கூடலூர் அருகே தேயிலை தோட்டத்தில் பதுங்கியிருந்த புலி சாலையை கடந்து ஓடியதால் பெரும் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே அமைந்துள்ள விமலகிரி பகுதியில் அதிக அளவில் தேயிலை தோட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த பகுதியில் காட்டு யானைகள், சிறுத்தைகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் அடிக்கடி ஊருக்குள் புகுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் விமலகிரி பகுதியில் உள்ள ஒரு தனியார் தேயிலை தோட்டத்தில் முதல் முறையாக புலி ஒன்று தென்பட்டது. அந்த பகுதி பொதுமக்களிடையே இது பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சனிக்கிழமை மதியம் வழக்கம் போல தேயிலை தோட்டத்தில் தொழிலாளர்கள் இலை பறிக்கும் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது தோட்டத்தில் ஒரு பகுதியில் அடர்ந்த புதர்கள் மற்றும் தேயிலை செடிகளுக்குள் பதுங்கியிருந்த புலி திடீரென வெளியேறி அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்தது. அந்த புலி தோட்டப் பகுதிக்குள் இருந்து வேகமாக ஓடி அருகில் உள்ள புத்தூர் வயல் சாலையை கடந்து சாலையோரத்தில் அமைந்திருந்த சுற்றுச்சுவரை தாண்டி குதித்து அருகில் உள்ள காட்டுப் பகுதியில் தப்பிச் சென்றது. இந்த நிகழ்வை நேரில் பார்த்தவர்கள் வீடியோ எடுத்தனர். அந்த வீடியோ தற்போது பெரும் வைரலாகி வருகிறது. தகவல் பரவியதை தொடர்ந்து விமலகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த சம்பவம் குறித்து வனத்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. புலி நடமாட்டத்தை கண்காணிக்க வனத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். புலி மீண்டும் தோட்டத்திற்குள் புகுந்து விடாமல் இருக்க அந்த பகுதியில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தேவையின்றி வெளியே செல்ல வேண்டாம் என்றும் இரவு நேரங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வனத்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Fantastic.